அவரின் திருவுளப்படி நடக்கும் பணியாளர் நாம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அவர் திருவுளப்படி நடக்கும் பணியாளர் நாம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது ஆணுடைய கடவுளுடைய திருவுளமே அவர் பணியாய் இருந்தது. யோவான் நான்கு முப்பத்தி நான்கில் வாசிக்கிறோம், எனக்கென்று உணவு ஒன்று இருக்கிறது, தந்தையின் திருவுளப்படி வாழ்ந்து அவருடைய பணியை இந்த பூமியில் செய்வதே, குணப்படுத்தும் பணியை செய்வதே, போதிக்கும் பணியை செய்வதே, அர்ச்சிக்கும் பணியை செய்வதே, நலமாக்கும் பணி செய்வதே அவருடைய பணியாக இருந்தது. மக்களை கிறிஸ்துவுக்கு கடவுளுக்குள் ஆதாயப்படுத்துவது பணியாக இருந்தது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான இத்தகைய பணியை உத்தமத்தோடு உண்மையோடும் நீதியோடும் நேர்மையோடும் நீங்கள் நான் செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழு பதினெட்டில் வாசிக்கிறோம், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்போம், இடைவிடாமல் ஜெபிப்போம், என்ன இருந்தாலும் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். இதுவே இயேசு கிறிஸ்துவில் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம். இந்த திருவுளத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழுகின்ற போது இயேசுவின் வழியில் நாமும் சென்று கடவுளுடைய திருவுளத்தை இந்த உலகத்தில் உத்தமத்தோடு உண்மையோடு செய்ய முடியும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.